இந்த வீடியோல நம்ம மரபு சொற்கள் தான் வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு group 4 சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. இந்த சாப்டர், அதாவது அலகு 3ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மரபு திணை அப்படின்னு சொல்லிட்டு திணை மரபு, பால் மரபு, கால மரபு, இளமை பெயர், ஒலி மரபு, தொகை மரபு, வினை மரபு. ஓகேவா? இதெல்லாம் தான் பார்க்க போறோம். இது வந்து புக்ல எங்கெங்க இருக்கு, எந்த ஓல்டு புக்கா நியூ புக்கா, ஓகே, இதை படிச்சாலே உங்களுக்கு போதும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க கவர் ஆயிருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 7th old, 8th old, 7th old, 8th old, 10th old, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 12th old book. இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சாப்டர், அதாவது group 4 சிலபஸ்ல இருக்கக்கூடிய இந்த சாப்டர் ஃபுல்லா கவர் ஆயிருக்கும். இதை மட்டும் நீங்க படிச்சாலே போதும், அழகா நீங்க மார்க் வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா 7th old book. So 7th old புக்ல பாத்தீங்கன்னா மரபு சொற்கள்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் கொடுத்து வந்திருப்பாங்க. ஸோ மரபு சொற்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்துட்டு ஒரு பொருளை வந்து எந்த சொல்லால குறிச்சு வழங்கி வந்தார்களோ அந்த பொருளையே வந்துட்டு அந்த சொல்லால குறிப்பதுதான் மரபு. ஓகேங்களா? சப்போஸ் இப்ப பாத்தீங்கன்னா யானை குட்டின்னு தான் நம்ம இப்ப கூப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா நம்ம முன்னோர்கள் எப்படி கூப்பிட்டு இருப்பாங்கன்னா யானை கன்றுன்னு சொல்லி தான் கூப்பிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம இப்ப அது வந்து திரிந்து என்னது யானை குட்டி யானை குட்டின்னு தான் நான் கூப்பிடுறோம். பட் அது தவறான ஒன்று. யானை கன்று அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா என்னது சரியான ஒன்று. அதுதான் பாத்தீங்கன்னா மரபு சொல். மரபுனா என்னது, மரபு வழி வந்ததுன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரிதான் மரபுனா முன்னாடி. ஓகேங்களா? நம்மளுடைய முன்னோர்கள் அது என்ன சொல்லி அழைத்தார்களோ அதே பெயர்லயே வந்துட்டு சொல்லி அழைக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா மரபு சொல். அது திரிந்து இப்ப வேற மாதிரி அது மாறிடுச்சு. ஓகேங்களா? சோ அதான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இளமை மரபு சொற்கள். ஓகேங்களா? சோ தாவரங்கள், இதுல வந்து தாவரங்கள்ல இளமை இருக்கும், விலங்குகள்ல இளமை இருக்கும். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தாவரங்கள். சோ தாவரங்களை வந்து பாத்தீங்கன்னா அவரை பிஞ்சுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு. ஓகேங்களா? தென்னை குறும்பைன்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? தென்னம் பிஞ்சுன்னு சொல்ல மாட்டோம், தென்னங்குறும்பைன்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வாழை கச்சல். ஓகேவா? மா வடு, மா பிஞ்சுன்னு சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? சோ இதெல்லாம் நம்ம தப்பு பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. மா வடுன்னு தான் சொல்லுவோம், வடுமாங்கான்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி மா வடுன்னு தான் சொல்லுவோம். வாழை பிஞ்சுன்னு சொல்ல மாட்டோம், வாழை கச்சல்னு தான் சொல்லுவோம். மித்ததெல்லாம் உங்களுக்கே தெரியும். அவரை பிஞ்சு தெரியும், வெள்ளரி பிஞ்சு தெரியும், கத்தரி பிஞ்சு தெரியும். சோ இந்த மூணு தான் டிஃப்ரெண்ட். தென்னங்குறும்பை, வாழை கச்சல், மாவடு. ஓகேங்களா? சோ சரியா பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து TNPSC கேட்டிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விலங்குகளுடைய இளமை மரபு. அந்த ஒரு குட்டிகளை நம்ம எப்படி கூப்பிடுவோம்னு பாத்தீங்கன்னா குருவி குஞ்சுன்னு கூப்பிடுவோம், கழுதை குட்டின்னு கூப்பிடுவோம், மான் கன்றுன்னு தான் கூப்பிடுவோம், மான் குட்டி கிடையாது. ஓகேங்களா? சிங்க குருளை, சிங்க குட்டி கிடையாது, சிங்க குருளைன்னு தான் கூப்பிடுவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் கோழி குஞ்சு, எருமை கன்று, எருமை குட்டி கிடையாது, எருமை கன்று. நாய் குட்டி, நாய குட்டின்னு தான் கூப்பிடுவோம். ஓகேங்களா? புலிப்பரல், புலி குட்டி கிடையாது, புலி என்னது பரல், புலிப்பரல், சிங்க குருளை. ஓகேவா? சோ நல்லா பார்த்து வச்சுக்கணும். மான் கன்று, யானை கன்று, எருமை கன்று.
இதெல்லாம் கன்று. அடுத்து ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி. சோ ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, இதெல்லாம் குட்டி வகைகளை சேர்ந்தது. ஓகேங்களா? கீரி பிள்ளை, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணு, கீரி பிள்ளைன்னு சொல்லுவோம். சோ நம்ம இந்த எருமை குட்டின்னு சொல்லக்கூடாது, சிங்க குட்டின்னு சொல்லக்கூடாது, புலி குட்டின்னு சொல்லக்கூடாது, மான் குட்டின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் மாத்தி வருது பாத்தீங்களா? மான் கன்று, சிங்க குருளை, எருமை கன்று, புலிப்பரல். ஓகேங்களா? சோ இந்த மாதிரிதான் நம்ம மரபு வழியா வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒலி மரபு. சோ ஒலி மரபுனா என்னது? நாய், அங்க பாரு நாய் கத்துது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நாய் கத்த கிடையாது, நாய் குரைக்குது அப்படிங்கிறதே சரியான சொல். ஓகேங்களா? நாய் கத்துதுன்னு சொல்லுவோம். குயில் வந்து கத்துதுன்னு சொல்லுவோம். ஆனா குயில் என்ன பண்ணும்? கூவும். கிளி பேசும்னு சொல்லுவோம். கிளி ஆனா என்னது? கொஞ்சும். சோ அந்த மாதிரி பண்றதெல்லாம் வந்துட்டு மரபு வழியா முன்னோர்கள் எப்படி சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, குயில் வந்து பாத்தீங்கன்னா கூவும், குயில் கூவும். கிளி வந்து என்ன பண்ணும்? கொஞ்சும், கிளி கொஞ்சும். சிங்கம் முழங்கும். ஓகேவா? சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்லுவோம். ஓகேவா? சிங்கம் வந்து என்னது? முழங்கும் என்பதே சரியான ஒன்று. மயில் அகவும், மயில் வந்து அகவும். கூகை குளறும், கூகை குளறும். நரி ஊளையிடும், நரி ஊளையிடுறது அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்து காகம் கரையும், காகம் கரையும். குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். சோ இது டிஃப்ரெண்டா இருக்கா? குதிரை கனைக்கும், யானை பிளிரும். சோ இதுல டிஃப்ரெண்டா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, கிளி வந்து கொஞ்சும், சிங்கம் முழங்கும், அதாவது கூகை குளறும், மயில் அகவும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வினை மரபு. சோ நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யறதான வினைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ என்ன பண்ணுவோம்? அப்பம் சாப்பிடுன்னு சொல்லுவோம், அரிசி சோறு வந்து சாப்பிடுன்னு சொல்லுவோம். சோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓகேங்களா? அது எது வந்து மரபு வழியா எது கரெக்ட்னு பாத்தீங்கன்னா அப்பம் தின்னுன்னு தான் சொல்லுவோம். அப்பம் தின். ஓகேங்களா? அதுக்கு பாத்தீங்கன்னா முறுக்கு தின், முறுக்கு இதெல்லாம் தின்னு, பழம் தின், பழம் தின். ஓகேவா? இப்படிதான் சொல்லுவோம். ஓகேங்களா? பழம் சாப்பிடுறது, அப்பம் சாப்பிடுறது இதெல்லாம் தவறான ஒன்று. ஓகேவா? தின் அப்படின்பதே கரெக்டான ஒன்று. ஓகேங்களா? அப்பம் தின், முறுக்கு தின், பழம் தின். ஓகேவா? அடுத்து நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, நெல்லை வந்து தூத்துறது, நீர் பாய்ச்சு. காய்கறி அரி. ஓகேங்களா? காய்கறி அரி. கலைப்பறி, கலைப்பறி. பாட்டு பாடு, பாட்டு பாடு. இலைப்பறி, இலைப்பறி. ஓகேங்களா? அடுத்து பழம் தின். இப்பதான் சொன்னேன், பழம், முறுக்கு, அப்பம் இது மூணு வந்துச்சுன்னா என்னது? தின்னு தான் போடணும். ஓகேங்களா? அடுத்து மலர் கொய், மலர் கொய். ஓகேவா? மலர் பறின்னு சொல்லுவோம்ல, ஆனா மலர் கொய் அப்படிங்கறதா கரெக்ட். சோ இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பொருத்துகளை கொடுத்து கேட்பாங்க. சோ இந்த மாதிரி இளமை பெயர்கள் வந்துட்டு தனியாவும் கேட்கலாம், பொருத்துகளை கொடுத்தும் கேட்கலாம். ஓகேங்களா? சோ காகம் இப்பதான் பார்த்தோம். காகம் என்ன பண்ணும்? காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 8th old புக்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? யானை குட்டி அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? சோ இங்க பாத்தீங்கன்னா யானை குட்டி என்பது மரபு பிறழ்ந்த சொல். யானை கன்று என்பதே மொழி மரபுக்கு ஏற்ற சொல். ஓகேவா? முன்னோர்கள் எச்சொல்லை எப்படி வழங்கினார்களோ அச்சொல்லை அப்படியே ஏற்று நாமும் வழங்குதல் மரபு. அதுதான் மரபு. ஓகேங்களா? அவங்க என்ன சொல்ல எப்படி சொன்னாங்களோ அதே தான் நம்ம வந்துட்டு ஏற்று அது மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறத மரபுன்னு சொல்லி சொல்றாங்க. நாம் நாள்தோறும் பயன்படுத்தும் மரபு சொற்கள் சிலவற்றை அறிவோம். ஓகேங்களா? சோ என்ன சொல்றாங்க இதுல விலங்குகளோட இளமை பெயர்கள். ஓகேங்களா? சோ அதுல சில இது பார்த்திருப்போம். ஓகேவா? இந்த அணிற்பிள்ளைலாம் அதுல கொடுத்திருக்க மாட்டாங்க. அதுல கொடுத்ததே சில இது கொடுத்திருப்பாங்க, கொடுக்காததும் இதுல கொடுத்திருப்பாங்க 8th புக்ல. ஓகேங்களா? இளமை பெயர்கள்ல அணிற் குட்டின்னு சொல்ல மாட்டோம், அணிற்பிள்ளை, அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், புலிப்பரல், யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று. ஓகேங்களா? குதிரைய குட்டின்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? குதிரை குட்டி, அதுல குதிரை குட்டி எல்லாம் கொடுத்திருக்க மாட்டாங்க. அணில் பிள்ளையும் வந்து 7thல கொடுத்திருக்க மாட்டாங்க. இங்க வந்து டிஃப்ரெண்டா இருக்க பார்த்து வச்சுக்கோங்க. அணில் பிள்ளை, குதிரை குட்டி. நெக்ஸ்ட் நாய் குட்டி, பூனை குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி. குரங்கையும் நம்ம குட்டின்னு தான் சொல்லுவோம், குதிரையும் குட்டின்னு தான் சொல்லுவோம், குரங்கையும் குட்டின்னு தான் சொல்றோம். கழுதை குட்டி, பன்றி குட்டி, எலி குட்டி. சோ எலி இங்க வந்திருக்கா, புதுசா வந்திருக்கு பாருங்க. எலி வந்து குட்டின்னு தான் சொல்லுவோம். சோ எது எதுக்கு குட்டி வருது, எது எதுக்கு கன்று வருது, எது எதுக்கு பிள்ளை வருது அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. சோ இந்த சிங்கத்துக்கு தான் பாத்தீங்கன்னா குருளை வந்திருக்கும், புலிக்கு பரல்னு வந்திருக்கும். மிச்சதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்று, குட்டி, சோ அந்த மாதிரி வந்திருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா விலங்குகளுடைய வாழிடங்கள். சோ அவர்கள் அந்த விலங்குகள் வாழ்ற அந்த வாழிடங்களை எப்படி சொல்லுவோம்னு பார்த்தோம்னா ஆட்டுப்பட்டின்னு தான் சொல்லுவோம். ஆட்டு பட்டி. குதிரை வந்துட்டு என்ன சொல்லுவோம், கொட்டில்னு சொல்லுவோம். குதிரை கொட்டில். கோழி பண்ணை, இது எல்லாத்துக்குமே தெரியும். கோழியை பண்ணைன்னு தான் சொல்லுவோம். மாடை வந்து தொழுவம்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். மாட்டு தொழுவம். யானை கூடம், யானை கூடம். வாத்து பண்ணை. சோ கோழியும் வாத்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது என்னது, அது ரெண்டையும் பண்ணை சொன்னாங்கன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ கோழிக்கும் பண்ணை தான் வரும், வாத்துக்கும் பண்ணை தான் வரும். ஆனா குதிரைக்கு என்ன வரும், டிஃப்ரெண்டா இருக்கிறது குதிரை கொட்டில், யானை கூடம். ஓகேங்களா? குதிரை கொட்டில், யானை கூடம். சோ இது தெரியும், ஆட்டு பட்டி தெரியும், மாட்டு தொழுவம் தெரியும். சோ எக்ஸ்ட்ரா நம்ம வந்துட்டு என்னது படிக்க வேண்டியது குதிரை கொட்டில் அப்படிங்கிறதையும் யானை கூடம் அப்படிங்கிறதையும். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா விலங்கு பறவை இனங்களின் ஒளி மரபு. ஓகேங்களா? சோ ஆந்தை வந்து பாத்தீங்கன்னா அலறும், ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காகம் கரையும், கிளி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சும், கிளி கொஞ்சும் இல்லைன்னா வந்து பேசும். ஓகேங்களா? சோ கிளி வந்துட்டு என்னது கூவுது அப்படின்னு சொல்லக்கூடாது. கிளி வந்து கொஞ்சும், அதை தான் வந்து பேசும்னு சொல்றாங்க. குதிரை வந்து பாத்தீங்கன்னா கனைக்கும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும். சோ கோழி கூவுதுன்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? சேவல் தான் கூவுது, கோழி வந்துட்டு கொக்கரிக்கும்.
சேவல் கூவும்னு வரும், கோழி கொக்கரிக்கும். ஓகேங்களா? அடுத்து சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். ஓகேங்களா? சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா கோழி கூவுதுன்னு போட்டுறாதீங்க, கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூவுன்னு சொல்லி வரும். ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா சிங்கம் வந்துட்டு முழங்கும், அது ஆல்ரெடி பார்த்தாச்சு. எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா யானை வந்து பிளிரும். அடுத்து குதிரை கனைக்கும், ஆந்தை அலறும். ஓகேங்களா? கூகை குளரும்னு வரும். ஓகேங்களா? சோ கூகைன்னு ஒண்ணு இருக்கும், அது வந்து குளரும், கூகை குளரும், குளரும்னு வரும். இது கூகைக்கு வர்றது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தாவர உறுப்பு பெயர்கள். ஓகேவா? ஈச்ச ஓலை, சோளத்தட்டைன்னு சொல்லுவோம். ஈச்சத்தை வந்து ஓலைன்னு சொல்லுவோம், சோளத்தை தட்டைன்னு சொல்லுவோம். அவ்வளவு தாவரத்துடைய உறுப்பு பெயர்கள். ஓகேங்களா? மாவிளை, வேப்பந்தழை, மாவிளை, வேப்பந்தழை, தாழை மடல், தாழை மடல், தென்னையோலை, தென்னை யோலை, ஓலை தென்னையோலை, மூங்கில் இலைன்னு சொல்லுவோம், மூங்கில் இலை, கமுகங்கூந்தல். ஓகேவா? சோ கமுகுனா பாக்கு மரம், அதை வந்துட்டு என்ன சொல்லுவோம்? கூந்தல்னு தான் சொல்லுவோம். அதோட தாவர இலை பெயரை கூந்தல்னு சொல்லுவோம். பனையோலை. ஓகேங்களா? சோ தென்னையோலை, பனையோலை, பலா இலை. ஓகேங்களா? பலா இலை. அப்ப மூங்கிலுக்கும் இலைன்னு தான் சொல்லுவோம், பலாவுக்கு இலைன்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? மாவுக்கு இலைன்னு சொல்லுவோம். மாவிலை, மூங்கில் இலை, பலா இலை, வாழை இலை, இதெல்லாம் இலை. அடுத்து நெற்தாள், அதாவது நெல் தாள்னு சொல்லுவோம், அதை வந்து சேர்த்து நெற்றாள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெல் தாளத்தை நெற்றாள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல டிஃப்ரெண்டா இருக்கிறது தாள், நெற்தாள். ஓகேங்களா? அடுத்து கமுகங்கூந்தல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா காய்களின் இளநிலை. இப்பதான் பார்த்தோம். அவரை பிஞ்சு, தென்ன குறும்பை. ஓகேவா? மாவடு, வடுமாங்காய ஞாபகத்துல வச்சுக்கோங்க, மாவடு. வாழை கச்சல். ஓகேவா? சோ வாழை வந்து கச்சல் அடிக்குதுன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, வாழை கச்சல். முருங்கை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. ஓகேங்களா? மாவடு, வாழை கச்சல், தென்னங்குரும்பை, இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். இப்ப எப்படி விலங்குகளுக்கு பார்த்தோம், ஆட்டு மந்தைன்னு பார்த்தோம், குதிரை கொட்டில்னு பார்த்தோம். அதே மாதிரி செடி கொடிகள் அவங்கள மரங்கள்லாம் தொகுப்பா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆலங்காடு, ஆலங்காடு, கம்பங்கொல்லை, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு. பனைமரங்கள் நிறைய இருந்துச்சுன்னா அது அந்த பனந்தோப்புன்னு சொல்லுவோம். ஆலமரம் நிறைய இருந்துச்சுன்னா அது ஆலங்காடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சவுக்கு தோப்பு. ஓகேவா? பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு. ஓகேவா? இதெல்லாமே தோப்பு. ஓகேவா? தோட்டம்னு வரும். தோட்டத்தையும் தோப்பே கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. தோப்புங்கிறது வேற, தோட்டம்ங்கிறது வேற. ஓகேங்களா? அப்ப பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு.
கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை. ஓகேவா? கொல்லை கொல்லைன்னு எதுக்கு வருது? இந்த சோளம், கம்பு, ராகி இந்த மாதிரி வருதுல்ல, இந்த மாதிரி திணை வகைகள் மாதிரி வர்றது. சிறுதானிய வகைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொல்லைன்னு வச்சிருக்காங்க. சோள கொல்லை, கம்பங்கொல்லை. சோளம் கம்பு இது ரெண்டுக்குமே என்னது ஒரே வெரைட்டியா தான் இருக்கும். அதுக்கு கொல்லைன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு. அடுத்து தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். சோ தோப்பு வேற, தோட்டம் வேற. தேயிலை தோட்டம், பூந்தோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொருள்களின் தொகுப்பு. அது பாத்தீங்கன்னா ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். ஆட்டை வந்துட்டு நிறைய இருக்கிறது ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். திராட்சை குலைன்னு சொல்லுவோம். திராட்சை குலை. மாட்டு மந்தை. ஆடு இருக்கிறதும் மந்தை தான், மாடு இருக்கிறதும் மந்தை தான். ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, திராட்சை குலை. அடுத்து கல் குவியலா இருக்கிறது கற்குவியல்னு சொல்லுவோம். வேலங்காடு, வேலங்காடு. யானை கூட்டம், யானை கூட்டம். அடுத்து சாவி கொத்து. சாவி வந்து கொத்தா இருக்கிறது சாவி கொத்துன்னு சொல்லுவோம். பசு நிறை. ஓகேவா? பசு நிறை. வைக்கோல் போர். பசு நிறை, வைக்கோல் போர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொருட்களுக்கு ஏற்ற வினை மரபு. ஓகேவா? நம்ம ஒரு செயலை செய்யறோம்ல, சாப்பாடு சாப்பிட்றதோ தண்ணீர் குடிக்கிறதோ இதெல்லாம் வந்துட்டு வினை மரபுங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? சோ பாத்தீங்கன்னா சோறு உண். ஓகேவா? சோறு உண், பழம் தின், பழம் தின், முறுக்கு தின், அப்பம் தின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? கோலம் இடு, கோலம் போடுன்னு சொல்ல மாட்டோம், கோலம் இடு. தீ மூட்டு, தீடுன்னு சொல்ல மாட்டோம், தீ மூட்டுன்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து நீர் குடி, நீர் குடின்னு சொல்லுவோம். ஆனா பாலை என்னன்னு சொல்லுவோம்? பருகுன்னு சொல்லுவோம். பால் குடின்னு வராது, பால் பருகு. பாட்டு பாடு, பாட்டு பாடு. தயிர் கடை, தயிரை வந்து கடையிறது, இது எல்லாத்துக்குமே தெரியும், தயிர் கடை. படம் வரை, இதுவும் தெரியும், படம் வரையறது. கவிதை எழுதுன்னு வராது, கவிதை இயற்று, கவிதை இயற்று. விளக்கை ஏற்று. கூரை வேய், கூரை வேயறதுன்னு சொல்லுவாங்க, கூரை வேய். ஓகேங்களா? அப்ப இது கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. நீருக்கு தான் குடின்னு வரும், பாலுக்கு பருகுன்னு வரும். ஓகேங்களா? சோ புரியுதா? பொருள் இது வந்து வினை மரபு, இது வந்து தொகுப்பு. ஒரு பொருள் வந்து தொகுப்பு தொகுப்பா இருக்கிறது, கல் குவியல் குவியலா இருக்கிறது, திராட்சை கொலை கொலையா தொங்குறது. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி வைக்கோல் போர், வைக்கோல் வந்துட்டு நிறைய இருக்கிறது, அதாவது வைக்கோல் போர்ன்னு சொல்லுவோம். சாவி வந்துட்டு ஒரு சாவி மட்டும் இருக்காது, ரெண்டு மூணு சாவி சேர்ந்ததுதான் கொத்து, சாவி கொத்து. இதை வந்து பொருள்களின் தொகுப்பை இந்த மாதிரி சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. வினை மரபு ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. இந்த சோறு தின்னு, பழம், சோறு உண்ணு, நீர் குடி, நீர் பருகு, இதெல்லாம் வந்துட்டு அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. குமரன் பழம், இப்பதான் சொன்னோம், பழம் வந்து என்னது? உண்டான் கிடையாது, தின்றான். பழம் தின், முறுக்கு தின், அப்பம் தின். காலையில் சேவல் கூவியது, சேவல் தான் கூவும். பட் என்ன, கோழி வந்து என்ன பண்ணும்? கோழி வந்து கொக்கரிக்கும். சோ மாத்தி எழுதிடக்கூடாது, கோழி கொக்கரிக்கும், சேவல் வந்துட்டு கூவும். அடுத்து ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை.
ஈக்கு வந்து ஆட்டு மந்தை. எங்கள் ஊரில் வாழை தோப்பு உள்ளது. ஓகேங்களா? வாழை தோப்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பலா தோப்பு, நிறைய தோப்பு பார்த்தோம். ஓகேங்களா? பனந்தோப்பு, இதெல்லாமே வந்துட்டு தோப்புல வரும். தென்னந்தோப்பு. அடுத்து குயில் கூவியது. குயில் கூவும் சேவலும் கூவும். குயிலும் கூவும் சேவலும் கூவும், கோழி கொக்கரிக்கும். நான் இதை அடிக்கடி சொல்றேன்னா நம்ம இப்போ எக்ஸாம்ல மாத்தி எழுத நிறைய சான்சஸ் இருக்கு. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப அதை ரிப்பீட் பண்றேன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கீரி பிள்ளை. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இளமை பரப்பு வந்து பாத்தீங்கன்னா கீரி பிள்ளைன்னு வரும். மான் கன்று, சிங்க குருளை, பூனை குட்டி, எருமை கன்று. கரெக்டா? சோ இப்படிதானே படிச்சோம். கீரிப்பிள்ளை, மான் கன்று, சிங்கக்குருளை, பூனை குட்டி, எருமை கன்று. அடுத்து பாருங்க பொருத்துக. சோ பொருத்துகள்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம், மக்கள் கூட்டம், வீரர் படை, விறகு கற்றை, விறகு கட்டு. ஓகேங்களா? சோ தப்பா இங்க குறிச்சிட்டேன், விறகு கட்டுன்னு வரும். இது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம், வீரர் படை, விறகு கட்டு, சுள்ளிக்கற்றை, சுள்ளிக்கற்றை வைக்கோல் போர். ஓகேங்களா? வைக்கோல் போர், சுள்ளிக்கற்றை வரும், விறகு கட்டுன்னு வரும். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10thல கொடுத்திருப்பாங்க. சோ 10thல வந்து பாத்தீங்கன்னா மரபு சொற்கள்ல பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகளையும் அவை ஒலிக்கும் முறைகளையும் இவ்வாறு கூற வேண்டும் என முன்னோர் கூறிய மரபினை தொன்று தொட்டி பின்பற்றி வருகின்றனர். நாய் கத்தியது அப்படின்னு சொல்றோம், அந்த மாதிரி கூறுதல் கூடாது. நாய் குரைத்தது என்பதே உரிய மரபு தொடர். ஓகேவா? சோ அதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நாய் வந்து கத்துச்சுன்னு சொல்லக்கூடாது, நாய் குரைத்தது என்பதே சரியான ஒன்று. ஒலி மரபுல பாத்தீங்கன்னா இதுல சின்னதா தான் கொடுத்திருப்பாங்க, இவ்வளவுதான். ஓகேங்களா? சோ அந்த 7th old, 8th old இதுலதான் நிறைய கொடுத்திருப்பாங்க. இது ரெண்டையும் நல்லா வந்துட்டு என்னது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் போட்டு கூட மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆடு என்ன பண்ணும்? கத்தும். ஆடு கத்தும். எருது என்ன பண்ணும்? இது டிஃப்ரெண்ட், இது வரைக்கும் நம்ம பார்க்கவே இல்லை. எருது வந்து ஏக்காலம் இடும். சோ மித்ததெல்லாம் பார்த்தோம், எருது ஏக்காலம் இடும். இங்க ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க, இதை பார்த்து வச்சுக்கணும். எருது ஏக்காலம் இடும். குதிரை வந்து கனைக்கும், இதுவும் பார்த்தாச்சு. குதிரை வந்து கனைக்கும். குரங்கு அளப்பும். குரங்கு வந்து என்ன பண்ணும்? அளப்பும். சிங்கம் முழங்கும். சிங்கம் முழங்கும். நரி ஊளையிடும். நரி ஊளையிடும். புலி வந்து உருமும். புலி உருமும். பூனை சீரும். பூனையும் சீரும், பாம்பும் சீரும். பாம்புன்னு கேட்டாலும் அதுவும் சீரும். ஓகேவா? பூனை வந்து கத்துதுன்னு சொல்லக்கூடாது, பூனை வந்து சீரும். யானை பிளிரும். எலி வந்து கீச்சிடும். எலி வந்து என்ன பண்ணும்? இங்க டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க, கீச்சிடும். ஆந்தை அலறும். காகம் கரையும். காகம் கரையும், ஆந்தை அலறும். கிளி பேசும் இல்லைன்னா கொஞ்சும். கிளி வந்து கொஞ்சும்.
இல்லைன்னா பேசும். குயில் கூவும், குயிலும் கூவும் சேவலும் கூவும். குயில் கூவும் சேவலும், குயிலும் சேவலும் சேர்ந்து கூவினன்னு சொல்லிட்டு ஷார்ட்கட் கூட போட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கூகை குளரும், இது இங்க டிஃப்ரெண்டா படிக்கிறோம். கூகை குளரும். கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும். புறா குணுகும். சோ இதுவும் இங்க வந்து புறா குணுகும் டிஃப்ரெண்டா இருக்கு. ஓகேவா? இது டிஃப்ரெண்டா இருக்கு. புறா குணுகும். மயில் அகவும், மயில் அகவும் ஆல்ரெடி படிச்சாச்சு. வண்டு முரளும். சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க டிஃப்ரெண்டான ஒண்ணு, வண்டு முரளும். இதெல்லாம் பொறுத்துகளை கொடுத்து கேட்டா நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ண தெரியணும். இந்த கோழி சேவல், ஓகேவா, இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எருது வந்து எக்காலமிடும், எலி வந்து கீச்சிடும், பூனை பாம்பு ரெண்டுமே சீரும், புறா குணுகும். ஓகேங்களா? இதெல்லாம் டிஃப்ரெண்டான ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வினை மரபு. வினை மரபுல அம்பு எய்தார். ஓகேவா? அம்பை வந்து என்ன பண்ணுவாங்க? அம்பு விடுதல்னு சொல்லக்கூடாது, அம்பு எய்தார். ஆடை நெய்தார், ஆடை நெய்தார். உமி கருக்கினார், உமி கருக்கிறது, உமி கருக்கினார். ஓவியம் புனைந்தார். ஓகேவா? ஓவியம் வரைந்தார்ன்றதை விட ஓவியம் புனைந்தார்ன்னு தான் சொல்லணும். படம் தான் வந்துட்டு படம் வரை, படம் வரை. ஓவியம் புனை, படம் வரை, ஓவியம் புனை, இப்படிதான் சொல்லணும். ஓகேங்களா? அதான் இங்க ஓவியத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. ஓவியம்னு கேட்டா புனைந்தான். கூடை முடைந்தான். சுவர் எழுப்பினான், சுவர் எழுப்பினான். செய்யுள், செய்யுள், கவிதை இதெல்லாம் வந்துச்சுன்னா இயற்றினான், செய்யுள் இயற்றினான், கவிதை இயற்று. ஓகேவா? அடுத்து சோறு உண்டான், சோறு தின்றான்னு சொல்லக்கூடாது, சோறு உண்டான். முறுக்கு தின்றான், பழம் தின்றான், அப்பம் தின்றான். ஓகேவா? சோறுக்கு மட்டும் உண்டான். நீர் குடித்தான், நீரை வந்து குடித்தான். பாலை பருகினான், பாலை பருகினான். பூ பறித்தான், பூ பறித்தான்னாலும் ஓகே தான், பூ கொய்தான்னு கேட்டிருந்தாலும் அது கரெக்ட் தான், பூ கொய்தான். அடுத்து மரம் வெட்டினான், மரத்தை வெட்டினான். மாத்திரை விழுங்கினான். ஓகேவா? மாத்திரை விழுங்கினான். முறுக்கு தின்றான், அப்பம் தின்றான், அப்பம் தின்றான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரிதான் சொல்லணும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா 10th புக்ல கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்துகளை மயில் என்ன பண்ணும்? மயில் அகவும், கூகை குளரும், யானை பிளிரும், காகம் கரையும், ஆடு கத்தும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 12th புக்ல வந்துட்டு சும்மா ஒரு கொஞ்சம் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மரபு சொற்களை அறியறது.
பலா பிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, பலா மூசுன்னு தான் சொல்லணும். பலா மூசுன்னு சொல்லுவோம். வாழை பிஞ்சு இல்ல வாழை கச்சல், வாழை கச்சல். முருங்கை பிஞ்சு முருங்கை சரடுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. முருங்கை பிஞ்சு முருங்கை சரடு. அவரை பிஞ்சு அவரை பொட்டுன்னு சொல்லுவாங்க, அவரை பொட்டு. அடுத்து மா பிஞ்ச மாவடுன்னு சொல்லியிருப்பாங்க, மா பிஞ்சு மாவடுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இளந்தேங்காய் வழுக்கை. ஓகேவா? இளந்தேங்காயை வந்துட்டு வழுக்கைன்னு சொல்லியிருப்பாங்க. முற்றிய தேங்காயை நெற்றுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை போட்டிருக்காங்க. முருங்கை பிஞ்சுன்னு நம்ம படிச்சோம், அவரை பிஞ்சுன்னு படிச்சிருந்தோம். ஸோ இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ல போட்டுக்கோங்க. அடுத்து முருங்கை சரடு அவரை பொட்டுன்னு கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்க, நீங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பலா பிஞ்ச பலா மூசுன்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? வாழை பிஞ்சுனா வாழை கச்சல். இந்த முருங்கை பிஞ்சு அவரை பிஞ்சுக்கு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பார்த்து வச்சுக்கோங்க, முருங்கை சரடு அவரை பொட்டு. ஸோ இந்த மாதிரியும் நம்ம சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மாம்பிஞ்சுனா மாவடு. இளந்தேங்காய வழுக்கைன்னு சொல்லுவோம், முற்றிய தேங்காயை என்னது நெற்றுன்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நம்ம புக்ல முருங்கை பிஞ்சு அவரை பிஞ்சுன்னு படிச்சோம் முன்னாடி. ஸோ ஆப்ஷன்ல இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 7th 8th old 10th old 12th ஓல்டுல இந்த மரபு சொற்கள் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இதை படிச்சாலே நீங்க வந்துட்டு என்னது அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே ஆன்சர் ஈஸியா பண்ணலாம். ஓகேங்களா? So thank you friends. Next வீடியோல பார்க்கலாம்.